வெனிசுலா மீது அமெரிக்கா தாக்குதல், உலக நாடுகளின் எதிர்வினை, ஒரு சிறப்பு தொகுப்பு. ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இன்று உலகையே உலுக்கியுள்ள ஒரு மிக முக்கியமான செய்தியை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மூன்றாம் தேதி அதிகாலை அமெரிக்க இராணுவம் வெனிசுலா நாட்டின் மீது அதிரடி தாக்குதலை நடத்தி அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்துள்ளது. இந்த சம்பவம் சர்வதேச அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. ஒருபுறம் இது ஜனநாயகத்தை மீட்பதற்கான நடவடிக்கை என அமெரிக்க ஆதரவு நாடுகள் கொண்டாடினாலும், மறுபுறம் இது ஒரு நாட்டின் இறையாண்மை மீதான அத்துமீறல் என ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. வெனிசுலாவின் அண்டை நாடுகளான லத்தீன் அமெரிக்கா நாடுகள் இந்த விவகாரத்தில் இரண்டாக பிளவுபட்டுள்ளன. கொலம்பியா அதிபர் குஸ்தாவோ பெட்ரோ இந்த தாக்குதலை லத்தீன் அமெரிக்காவின் இறையாண்மை மீதான தாக்குதல் என்று கண்டித்துள்ளார். எல்லை பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ள அவர் இது தொடர்பாக ஐநா பாதுகாப்பு சபையை கூட்டவும் வலியுறுத்தியுள்ளார். கியூபா மற்றும் பிரேசில் அதிபர்களும் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பிரேசில் அதிபர் லூலா கூறுகையில், இது ஒரு ஆபத்தான முன்னுதாரணம், சர்வதேச சட்டங்களை மீறும் செயல் என எச்சரித்துள்ளார். மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷீன்பாம் ஐநா சாசனத்தை மேற்கோள் காட்டி ஒரு நாட்டின் மீது பலப்பிரயோகம் செய்வதை ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளார். அதே வேளையில் அர்ஜென்டினா அதிபர் சேவியர் மைலி சுதந்திரம் முன்னேறுகிறது என இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ளார். ஈக்வடார் அதிபர் டேனியல் நொபோவா வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு ஆதரவு தெரிவித்ததுடன் குற்றவாளிகளின் காலம் முடிந்துவிட்டது என பதிவிட்டுள்ளார். எல் சால்வடார் அதிபரும் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை தனது மறைமுக ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். டிரினிடாட் மற்றும் டொபாகோ போன்ற நாடுகள் தாங்கள் இந்த தாக்குதலில் பங்கேற்கவில்லை என்றும் அமைதியை விரும்புவதாகவும் நடுநிலை வகிக்கின்றன. உலக வல்லரசு நாடுகளான ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்காவிற்கு எதிராக கடுமையான அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. ரஷ்யா வெளியுறவு அமைச்சகம் இது ஒரு ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு என்றும் அமெரிக்கா தனது சித்தாந்த பகைமைக்காக சர்வதேச விதிகளை தூக்கி எறிந்துவிட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. சீனா தனது அறிக்கையில் அமெரிக்காவின் இந்த மேலாதிக்க நடவடிக்கை சர்வதேச அமைதிக்கு பெரும் அச்சுறுத்தல் என்று கூறியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு முன்புதான் வெனிசுலாவுடன் தொடர்புடைய சீனா நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடைகளை விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரை அவர்கள் மிகவும் கவனமாக தங்கள் கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர்.
வன்முறையை தவிர்க்குமாறும் சர்வதேச சட்டங்களுக்கு மதிப்பளிக்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் இந்த தாக்குதலில் பிரிட்டனுக்கு பங்கில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த நிமிடம் வரை இந்தியா தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் வெளியாகவில்லை. வெனிசுலாவில் ஏற்பட்டுள்ள இந்த அதிரடி மாற்றம் உலக பொருளாதாரத்திலும் கச்சா எண்ணெய் சந்தையிலும் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த செய்தி குறித்த உங்களது கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் போன்ற இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரூபம் டிவியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.